கூஃபா என்னும் நகரில் ஒரு மூமின் வாழ்ந்து வந்தார். அவர் கூலி வேலை செய்து வருகிறார். அவர் வியாபாரிகளின் பணத்தையும் பொருளையும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு கொண்டு செல்வார். அவர் மிகவும் நாணயமுள்ளவராகத்தான் நடந்து கொள்வார். அவர் ஒரு கழுதை வைத்திருக்கிறார். ஒரு நாள் அந்த கழுதை வைத்து பயணம் மேற்கொண்ட போது ஒரு கொள்ளைக்காரன் அவரை வழிமறித்து, எனக்கு உங்களின் கழுதை மீது சவாரி தருவீர்களா என்று கேட்டபோது இவரும் சரி என்று ஒப்புக்கொண்டார். இருவரும் சென்று கொண்டிருந்த போது இரண்டு பாதைகள் பிரிந்தன. ஒரு பாதை அந்த கூலிக்காரர் எப்பொழுதும் செல்லக்கூடிய பாதை, இன்னொரு பாதை புதிய பாதை. அந்த புதிய பாதையை இந்த கொள்ளைக்காரன் அந்த கூலிக்காரருக்கு வலியுறுத்துகிறான். அந்த புதிய பாதையில் வாகனங்கள் எளிதாக செல்ல முடியும் என்று அவருக்கு கூறுகிறான். அவரும் சரி என்று அந்த புதிய பாதையில் செல்கிறார். ஒரு காடு வந்தது. அந்த புதிய பாதையில் பாதையே இல்லை, முடிவடைந்து விட்டது அந்த பாதை. ஒரு காடு வந்தது. பிறகு அங்கே நிறைய பிணங்கள் கிடக்கின்றன. இவரும் திகைத்து நிற்கிறார், என்ன செய்வது என்று தெரியாமல். அப்பொழுது அந்த கொள்ளைக்காரன் தனது இடுப்பிலிருந்து கத்தியை எடுத்து அந்த கூலிக்காரரை குத்த முயன்ற போது அந்த கூலிக்காரர், என்னை கொன்று விடாதே, நான் இந்த வியாபாரிகளின் பணத்தையும் பொருளையும் உனக்கு தந்து விடுகிறேன் என்று கெஞ்சுகிறார். ஆனாலும் அந்த கொள்ளைக்காரன் மறுக்கிறான். அந்த கூலிக்காரன் இறுதியாக 2 ரக்காயத்து மட்டும் தொழுதுவிட்டு வருகிறேன் என்று அந்த கொள்ளைக்காரனிடம் உதவி கேட்கிறார். அவனும் சரி, போய் தொழுதுவிட்டு வாருங்கள் என்று கூறுகிறான். அந்த கூலிக்காரர் தொழுது முடித்துவிட்டு ஒரு ஆயத்தை ஓதுகிறார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அம்மை யுசீபுல் முல் தர்ர இதா தஆத்து வயக்ஷிஃபு சூஅ. இதனுடைய பொருள், திக்கற்றவர் அவனை அழைக்கும் பொழுது பதில் தருபவனும் அவனது துன்பத்தை தீக்குபவனும் யார்? இந்த வசனத்தை ஓதிவிட்டு அவர் அழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த இடத்தில் ஒரு குதிரை வீரர் அங்கு தோன்றுகிறார். அவர் தனது ஈட்டியால் அந்த கொள்ளைக்காரனை குத்தி கொன்று விட்டார். இதை கண்ட மூமின் தொழுதுவிட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த குதிரை வீரரிடம் வந்து, நீங்கள் யார் என்று அல்லாஹ்விற்காக கூறுங்கள் என்று கூறியபோது அந்த குதிரை வீரர் சொன்னதாவது, திக்கற்றவர் என்னை அழைக்கும் போது அல்லாஹ்வின் அடியானாக நான் இங்கு வந்திருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். இப்பொழுது நீங்கள் பயமின்றி எங்கு வேண்டுமானால் செல்லலாம் என்று அந்த குதிரை வீரர் சென்றுவிட்டு செல்கிறார். இந்த நிகழ்வினால் அந்த கூலிக்காரர் அல்லாஹ்வின் கிருபையை எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார். தொழுகை மன அமைதியை கொடுக்கும் மற்றும் துன்பங்களை தீர்க்கும்.